Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை மாங்காய் இனிப்பு ஊறுகாய் எப்படி பண்ணலாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாங்காய் இனிப்பு ஊறுகாய் பார்த்திங்கன்னா இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு அப்படின்னு எல்லாமே சேர்ந்த கலவையாக சாப்பிட்றதுக்கே ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, தோசை, ப்ரெட்டு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். குறைஞ்சபட்சம் மூணு மாதம் வரைக்கும் கூட இது கெட்டு போகாது. முதல்ல ரெண்டு மீடியம் சைஸ் மாங்காயை தோலை சீவிட்டு கேரட் துருவுறதுல இந்த மாதிரி பொடி பொடியாக துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு அகலமான பேனுக்கு மாற்றிடுங்க. இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நமக்கு மாங்காய் துருவல் இருக்குது. இப்போ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் மாங்காய் துருவலுக்கு ரெண்டு கப் சர்க்கரை சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. அடுப்பை ஆன் பண்ண தேவையில்லை, அப்படியே இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த சர்க்கரை மாங்காயில் இருக்கிற தண்ணியோடு சேர்ந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நல்லாவே கரைஞ்சி வந்திருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா தண்ணியாக இருக்குது. இப்போ இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக விடுங்க. மாங்காய், சர்க்கரை எல்லாமே சேர்ந்து நல்லா சுருங்கி வரணும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மாங்காய் சுருங்கி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வறுத்த சீரகம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கங்க. சீரக பொடியை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் எது சேர்த்தாலும் லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாமே சேர்ந்து வர மாதிரி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. கொஞ்ச நேரத்துலையே எல்லாமே சேர்ந்து அல்வா மாதிரி நமக்கு திரண்டு வர ஆரம்பிக்கும். பாகோட கன்சிஸ்டன்சி ஒரு கம்பிப்பதம் வந்தால் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இறுகி வர ஆரம்பித்த உடனே நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாயிடும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட இது கெட்டு போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.